இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு சாதா ப்ளவுஸ் கட்டிங் பார்க்கலாம். இப்போ வீட்டில் இருக்கவங்க வந்து ஈஸியாக கட் பண்ணி தைக்கிற மாதிரி நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் சொல்லித்தரேன். ஆல்ரெடி நிறைய கட்டிங் போட்டிருக்கேன். அதை விட ரொம்ப ஈஸியாக எப்படி கட் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். அதாவது டக்கு டக்குன்னு அளவெடுத்து இப்படி தான் இதை கட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். இப்போ வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து லைனிங் இது நார்மல் ப்ளவுஸ் இது வந்து ஆனால் அயன் பண்ணிக்கிறேங்க. சுருக்கம் இல்லாமல் அயன் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் கட் பண்ணுறதுக்கு. ஆல்ட்ரேஷன் வேலையும் வராது. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கரெக்டாக வந்து கரைச்சி விட்றதுக்கு ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. இது வந்து கை எம்மிங்க்கு வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ கை அளவு வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. அதாவது மேலே வந்து ஷோல்டரோட சேர்த்து பார்த்துக்கிறோங்க. கீழே அளவு நமக்கு தேவையில்லை. இப்போ இதை வந்து தையலோடு இதை வந்து சேர்த்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து ஃபுல் வாயில், அதனால ஒரு 4 இன்ச்சு சேர்த்து வச்சுருக்கேன். அதை கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. ஏன்னா வந்து ஃபுல் வாயில் வந்து தண்ணியில் போட்டோன்னா ஒரு அரை இன்ச்சு ஏறிடும். அதே மாதிரி இப்போ இந்த அளவு வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க. இதை மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுக்கு தகுந்த மாதிரி இங்கே இழுத்து வச்சுக்கிறோங்க. ஆம்கோல் எங்கே வருது அப்படிங்கிறத வந்து இங்கேயும் அதை வந்து பார்த்துக்கிறோங்க. ஆம்கோல் ஜாயிண்ட் தேவையில்லை. இதுக்கு வந்து வேணும், அவங்க துணி வேணும்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து உள்ளே வந்து இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுக்கிறோங்க. அதாவது நம்ம அளவு எங்கே எடுத்திருக்கோமோ அதுக்கு நேராக. அவ்வளோதான். இதுக்கு வந்து வேலை முடிஞ்சு. இந்த ப்ளவுஸோட வேலையே ஈஸியாக கட் பண்ணுறது. இது எப்போவுமே ஃபுல் வாயில் துணியை கட் பண்ணும்போது ஒரு அரை இன்ச்சு வந்து சேர்த்து கட் பண்ணுங்கள். ஏன்னா கண்டிப்பாக வந்து ப்ளவுஸ் வந்து போட்டோன்னே போடும்போது ஒரு மாதிரி இருக்கும். போட்ட ஒரு 2 நாளையில் திரும்ப போடும்போது கண்டிப்பாக வந்து துணி ஏறிடும். அதனால ஒரு அரை இன்ச்சு வந்து இறக்கம் வைக்கணும். இப்போ கையை கட் பண்ணியாச்சு. கைக்கு வந்து 4ஆக மடித்து போட்டிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து இடுப்பு வந்து 2 பகுதியாக மடித்து போட்டுக்கிறோங்க. இதில் வந்து பிசுறு வந்து அதாவது கிராஸ் கிடையாது. அதனால இடுப்பு பகுதிக்கு மாத்திரம் வந்து நேர் கோடு போட்டுக்கிறோங்க, போதும். டக்குன்னு எப்படி வந்து கட் பண்ணுறது அப்படிங்கிறது இப்படி தான் வந்து ஈஸியாக கட் பண்ணணும். இப்போ இது வந்து இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்துக்கிறோங்க. இது இடுப்போட சுற்றளவு ஃபுல் அளவு ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. அவ்வளவுதான். அதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. நம்ம எங்கே மடிச்சிருக்கோமோ அதை அப்படியே மடிச்சுக்கிறோங்க. அதை வந்து நெக் அளவு பார்த்துக்கிறோங்க. நான் டேப் இல்லாமலே இதை கரெக்டாக உங்களுக்கு நான் அளவு எடுத்து காமிக்கிறேன். இப்போ இதை வந்து கரெக்டாக எந்த அளவு பார்த்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஷோல்டர் அதாவது தையலோடு சேர்த்து வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த இது வந்து ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம மேலே ஏற்றியே மார்க் பண்ணிடுவோம். கழுத்து வந்து எப்போவுமே 2.5 இன்ச்சு வைங்க, மாற்றிடாமல். 2.5 ஷோல்டர் வந்து கரெக்டாக 3.5 உங்களுக்கு தைச்சதுக்கப்புறம் 3 இன்ச்சு வேணும். ஆம்கோல் வந்து ஒரு 6 இன்ச்சு, அவ்வளோதான். நமக்கு வந்து இந்த அளவு அவங்களுக்கு வந்து பார்த்துருக்கோம், சுற்றளவு பார்த்துருக்கோம். அந்த சுற்றளவுலேருந்து கரெக்டாக இழுத்துக்கிறோங்க. ஆம்கோல் அளவு இதில் வந்து அவங்ககிட்ட எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து இதிலேருந்து கரெக்டாக இழுத்து பார்த்துக்கிறோங்க. எவ்வளோ வந்திருக்குன்னு நம்ம எடுத்துருக்கிற 6 இன்ச்சு அது கரெக்டாக வந்திருக்கான்னு பார்த்துக்கிறோங்க. இப்போ அது கரெக்டாக வந்திருக்கு.
இப்போ அதுக்கு தகுந்த மாதிரி அப்படியே கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மேலே ஒரு இது வந்து தையலுக்குள்ளது. இப்போ வந்து நம்ம நெக் எடுத்திருக்கோம், 1/2 இன்ச்சு மேலே ஏற்றி மார்க் பண்ணுங்கள். இப்போ அதுக்குள்ளே அளவும் நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். நம்ம மார்க் பண்ணது வந்து 10.5 இன்ச்சு. அப்போ 1/2 இன்ச்சு தச்சு திருப்பும்போது இறங்கும். நம்ம வந்து 10 தான் வைக்கணும். இப்போ இந்த 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கீங்களா, அதை வந்து கரெக்டாக இது பண்ணிக்கிறோங்க. இது வந்து பாக்கழுத்து, அதனால் வரைய வேண்டாம். இது கிராஸாக கோடு இருந்ததுன்னா கரெக்டாக நேர் பார்த்து கோடு போட்டுக்கிறோங்க. சுற்றளவை விட ஒரு 1/4 இன்ச்சு சேர்த்துக்கிறோங்க. இது ஆம்கோல் வரைகிறது இதுலேருந்து 2 இன்ச்சு, இந்த பக்கம் 2 இன்ச்சு, இது வந்து 1 இன்ச்சு 1.25 இன்ச்சு இந்த அகலம் இருந்தால் போதும். இது அப்படியே கட் பண்ணிடலாம். நீங்கள் ரெகுலராக வெட்டுறவங்களா இருந்தால் கரெக்டாக நம்ம மார்க் பண்ணது எதுன்னு சொல்லிட்டு கத்திரிக்காய் வெட்டும் போதே அளவு கரெக்டாக தெரியும் உங்களுக்கு. கத்திரி ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து வளைஞ்சிரும் கை வந்து. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரெக்டாக நம்ம எங்கே இடுப்பு அளவுக்கு மடிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு போட்டுக்கிறோங்க. ஆம்கோல் அளவும் வந்து இழுத்து பார்த்தீங்களா, அதுதான் ஆம்கோல் அளவு வரும். அதுலேயே ஒரு சென்ட்ரு டாட் போட்டுருங்க, அதாவது சிசர் கட் போட்டுருங்க. இப்போ இது அப்படியே கிராஸ் கட்டிங் லைட்டாக லப்பர் மாதிரி வருதான்னு இழுத்து பார்த்துக்கிறோங்க. இப்போ கடையில் கட் பண்ணுறது இந்த மாதிரி தான் ஃபுல்லாகவே டக்கு டக்குன்னு கட் பண்ணுறது கட் பண்ணுவோம். நீங்கள் சும்மா போட்டு அளவெடுத்து அளவெடுத்து வந்து எழுதிக்கிட்டே இருந்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து ப்ளவுஸில் வந்து செட் ஆகாது. ஓரளவுக்கு நார்மலாக வந்து பார்த்தோமா கட் பண்ணோமா அப்படிங்கிறது வந்து இருக்கணும். இது வந்து ஃபுல் வாயில் அவங்களுக்கு முன்னாடி இறக்கம் ஜாஸ்தி தேவையில்லை. ஒரு மாதிரி ரொம்ப வந்து இறக்கம் ஜாஸ்தியாக வந்துடும். 6.5 இன்ச்சு 7 இன்ச்சு வச்சிங்கன்னா 6 இன்ச்சு வைங்க போதும். அவங்க கொஞ்சம் டைட்டாக வந்து ஃப்ரண்ட்டு கேட்டிருக்கிறதுனால நம்ம வந்து 6 தான் வைக்கணும். 6.25 வச்சிங்கன்னா வந்து கீழே வந்து இறங்கிரும். அதனால் நம்ம அவங்க லூஸ் இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம ஒரு 1/2 இன்ச்சு 1/4 இன்ச்சு ஏற்றி தான் கொடுக்கணும். இப்போ நம்ம நான் எடுத்திருக்க 6 இன்ச்சு வந்து அப்படியே கரெக்டாக மார்க் பண்ணிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக ஷோல்டரும் இந்த டாட் பாயிண்ட்டும் வந்து இழுத்து பார்த்துக்கிறோங்க, எங்கே வந்திருக்கு அப்படின்னு. தையலோடு சேர்த்து வந்து மார்க் பண்ணிடுங்க, அவ்வளோதான். நம்ம இழுத்து பார்த்துருக்கோம். இப்போ இது கோடு போட்டு போட்டுக்கிறோங்க எவ்வளோ வருது அப்படின்னு நம்ம மார்க் பண்ணியிருக்கிறதுக்கு. ரொம்ப இறக்கமாக இருந்ததுன்னு சொன்னால், நான் உங்களோட ப்ளவுஸ் வந்து இறக்கமாக இருந்தது அப்படின்னா ஃபுல் வாயில் ஒவ்வொரு கிளாத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி இழுத்து கொடுக்கும். 15 இருக்குது, 14 வைங்க போதும். 14 இன்ச்சு அளவும் 14.5 இன்ச்சு வந்து தையலுக்கு. இப்போ இந்த கீழே இருக்கிற அளவு நமக்கு தேவையில்லை. இப்போ இந்த 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கம் 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இந்த 2லேருந்து கரெக்டாக கிராஸாக வச்சு 4 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிறோங்க. இதுக்கெலாம் அளவு கரெக்டாக இந்த அளவு வேணும். இது அப்படியே வந்து ஒரு கோடு போட்டுக்கிறோங்க.
இவங்களுக்கு வந்து பின்னாடி இந்த கப் சைஸ் எனக்கு ஏற்றி வேணும்னு சொன்னாங்கன்னா இந்த இதை வந்து ஒரு அரை இன்ச்சு ஏற்றிக்கிறங்க மேலே தைக்கும்போது. இப்போ இந்த எடுத்திருக்கீங்களே 2 இன்ச்சு, 2 இன்ச்சு வந்து 2.5 மாற்றிக்கிறங்க. முன்னாடி வந்து இறக்கக்கூடாது, ஏற்றக்கூடாது. இந்த பக்கம் சைடில் வந்து ஏற்றிக்கலாம். எனக்கு வந்து பட்டி தொங்குற மாதிரி இருக்குது, எனக்கு இந்த பக்கம் ஏத்தமாக வேணும்னு சொன்னாங்கன்னா அரை இன்ச்சு மேலே ஏற்றிக்கிறங்க. அப்போ பட்டியோட அளவு வந்து கரெக்டாக வந்துடும். உங்களுக்கு வந்து முன்னாடி அதாவது கப் சைஸ் வந்து ரொம்ப வந்து லூஸாக இருக்காது, நல்லா ஹைட்டாக உள்ளவங்க. அதனால நான் கப் சைஸ் வந்து இறக்கியிருக்கேன். இப்போ இது வந்து நான் கீழே வந்து குடஞ்சி வெட்டலை, நான் அப்படியே இந்த மார்க் பண்ணதுக்கு கீழே வந்து லைட்டாக அப்படியே வளைச்சி கட் பண்ணிடுறேன். ஃப்ரண்ட்டு வந்து குடையவும், குடையிறதுக்கு வந்து மார்க் பண்ணலை. இப்போ இதை அப்படியே மடித்து பாருங்கள், நம்ம தைக்கும்போது அட்ஜஸ்ட் பண்ணிடலாம் மேலே ஏற்றி. இப்போ இங்கே இறக்கமும் இங்கே ஏற்றமும் ஏற்றும் போது கரெக்டாக வந்து கப் சைஸ் நல்லா நமக்கு வந்து ஏறி வந்துடும். அவ்வளோதான் முடிஞ்சு. இப்போ இது வந்து தையல் வீடியோ வந்து பார்க்கலாம். பாக்கழுத்து எப்படி ஈஸியாக தைக்கிறது அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். கண்டினியூவாக அதை வந்து கட்டிங் முடிச்சுட்டு நான் உடனே ஸ்டிச்சிங் அதை சேர்த்தே நான் 2 வீடியோவும் சேர்த்தே போடுறேன். இப்போ வாங்க அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ அதை வந்து தைச்சிடலாம். இப்போ நான் ஒன்று ஒன்றா வந்து உங்களுக்கு இடுப்பு பகுதி முதல்ல ஊட்டி காமிக்கிறேன். இப்போ இது வந்து தனியாக தைக்கிறதா இருந்தாலும் தைக்கலாம். இது வந்து 1/4 இன்ச்சு உள்ளே மடிச்சுட்டு நீங்கள் எந்த அளவுக்கு சிசர் கட் போட்டிருக்கீங்களோ அதை மடிச்சுட்டு ஒரு தையலில் முடிச்சிருங்க. அளவு மாத்திரம் மாறிடாம. இது வந்து ஒரு வேலையாக முடிஞ்சிடும், உங்களுக்கு வந்து நீட்டாயிரும். இப்போ கரெக்டாக அந்த சென்ட்ரு ஷோல்டர் வந்து பார்த்துக்கிறங்க. பார்த்துக்கிட்டு கரெக்டாக எவ்வளோக்கு அரை அரை இன்ச்சு இல்லை 1/4 இன்ச்சு எவ்வளோ வந்து அவங்க ப்ளவுஸில் அளவு இருக்கோ, லென்த்து வந்து ஒரு 3.5 இன்ச்சு லென்த்து. அதே மாதிரி இந்த பக்கமும் கரெக்டாக ஷோல்டரோட சென்ட்ரு பார்த்துக்கிறங்க. மார்க் பண்ணிக்கிறங்க உங்களுக்கு புதுசாக தைக்கிறவங்களா இருந்தால். அவ்வளோதான், இடுப்பு பகுதி முடிஞ்சிச்சு. இப்போ வந்து கை தைச்சிருவோம். இது வந்து ஒரு தையல் போட முடியாது. ஒரு தையல் வந்து உள்ளே போட்டிங்கன்னா பிசுறு வெளியில் தள்ளிடும். இப்போ நம்ம எங்கே வந்து கட் பண்ணியிருக்கோமோ அதை அப்படியே வந்து எம்மிங்க்கு போட்டுருங்க. தையல் வந்து பெரிய தையல் போட்டுருங்க.
அது மாத்திரம் அளவு மாத்திரம் மாறிடாமல் கரெக்டாக போட்டுருங்க. இப்போ இதை அப்படியே வந்து தலைகீழ மடிச்சிருங்க. மடிச்சுட்டு சிசர் கட் எங்கே போட்டிருக்கீங்களோ அதை வந்து சென்ட்ரு கணக்கு பண்ணிக்கிறங்க. இது ரெண்டு கையும் ஈவனாக வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து கையை வந்து குடஞ்சிருங்க. ஃப்ரண்ட்டு கையை வந்து குடஞ்சி எடுத்துகிட்டு தனித்தனியாக கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் கையோட வேலை. இப்போ பட்டிக்கு வந்து இப்போ நான் முதல்ல வந்து டாட் பிடிச்சி காமிச்சிடுறேன். இப்போ இந்த சென்ட்ரு கணக்கு பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இதில் அப் அண்ட் டவுன் இல்லாமல் பார்த்துக்கிறோங்க. கீழே 1.5 1.5 3 இன்ச்சு, மேலே வந்து 3.5 இன்ச்சு லென்த்து. இதை வந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கிறோங்க. இதை வந்து சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இந்த ரெண்டு சென்டரும் வந்து பார்த்துக்கிறோங்க. இது வந்து 3.5 இன்ச்சு வந்து லென்த்து வந்து பிடிச்சிருங்க. தையலில் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து சின்ன தையலாக வச்சுக்கிறோங்க. இதை ரெண்டையும் வந்து கரெக்டாக ப்ரெஸ் பண்ணி அமுக்குனிங்கன்னா ஒரு டாட் வந்துடும். இதுக்கு மாத்திரம் தையல் வந்து 2 தையல் போட்டுக்கிறோங்க. நம்ம எக்ஸ்ட்ரா இருந்து கரைச்சி விட்டோம்னு சொன்னால் அதில் வந்து அவ்வளோதான், ஒரு கப் சைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஆப்போசிட்டில் வந்து மடிச்சுக்கிறோங்க. இதை வந்து ரெண்டாக, இது வந்து ரைட் சைடு வர்றது. நம்ம கீழே இருக்கிற டாட் மாத்திரம் வந்து அப் அண்ட் டவுன் இல்லாமல் பிடிங்க. நம்ம அளவு வெட்டி இருக்கிறது வந்து கரெக்டாக வரும். இப்போ இதை வந்து கரெக்டாக இது ரெண்டையும் ஒரே மாதிரி பார்த்துக்கிறோங்க. இப்போ அவ்வளோதான், அது ரெண்டு டாட்டும் பிடிச்சாச்சு. இப்போ இது வந்து ரெண்டு பட்டிக்கு உள்ள அளவு. துணி வந்து தாராளமாக இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. இது அப்படியே இருக்கிற லென்த்தை வந்து எடுத்துக்கிறோங்க. இப்போ இது வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா உள்ளே வந்து ஒரு துணி போடுறதுக்கு வந்து ஒரு பிட்டு வந்து நேர் பிட்டு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இந்த மாதிரி தச்சுட்டு மீதி இருக்கிற துணியை வந்து தூக்கி போட்டுறாதீங்க. இது இப்போ ரெண்டு பிட்டு வந்து கணக்கு பண்ணி எடுத்துக்கிறோங்க. இது வந்து உங்களுக்கு அளவெல்லாம் தேவையில்லை. இப்போ இது வந்து ரெண்டு வந்து கரைப்பகுதி, இது வந்து ரெண்டு கிளாத்தாக இருக்குது. பாருங்கள், இதில் வந்து ரெண்டு இருக்குது. இந்த ரெண்டையும் கரெக்டாக ஈக்குவலாக போட்டுக்கிறோங்க. இப்போ இதை வந்து இந்த கிளாத்தை வந்து இதோட சேர்த்துக்கிறோங்க.
இதுவும் அதே மாதிரி ரெண்டு கிளாத் இருக்குது. இதை கரெக்டாக இந்த அளவுக்கு வந்து ஒரு 1/4 இன்ச்சுக்கு அளவு போட்டுக்கிறோங்க. நமக்கு வந்து எப்படியெல்லாம் தோணுதோ அந்த மாதிரி வந்து பட்டி தைச்சிக்கலாம். இப்போ அதை அப்படியே பிரிச்சுருங்க. பிரிச்சுட்டு இந்த பக்கம் வந்து ஒரே தையலில் முடிச்சிருங்க வேலையை. நல்லா நெகத்தை வச்சு தேய்ச்சி விட்ருங்க. இப்போ ரெண்டு பட்டியும் வந்து ஒன்றா போட்டுக்கிறோங்க. நீங்கள் வந்து அளவு பார்க்குறவங்களா இருந்தால் நீங்கள் தாராளமாக அளவு பார்த்துக்கலாம். நான் பட்டி வந்து அளவு எப்படி எடுத்து இது பண்ணுறது அப்படிங்கிறத வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிறத மாத்திரம் கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ இதில் வந்து ஒரு தையல் போட்டுருங்க, துணி விலகிடாமல். இப்போ அதை அப்படியே வச்சு ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நம்ம பிடிச்சிருக்க டாட் இதை வந்து பட்டியை வந்து கரெக்டாக அதில் வச்சு தைச்சிருங்க. இதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு வந்து எப்போவுமே மேலே ஏற்றி வச்சுக்கிறோங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கரைச்சி விட்டுறலாம். இந்த பக்கம் கரெக்டாக இருக்குது, ஒரு 1/4 இன்ச்சு தான் எக்ஸ்ட்ரா இருந்தது. அதே மாதிரி இந்த பக்கமும் 1/4 இன்ச்சு விட்டுருங்க மேலே. இந்த டாட்டை வந்து கரெக்டாக மடித்து விடுங்க. இப்போ இதை வந்து அப்படியே எக்ஸ்ட்ரா உள்ளதை கரைச்சிட்டு இது அப்படியே வந்து ஒரு படிமான தையல் போட்டுருங்க. இதில் இது அப்படியே கீழே வச்சு மடித்து ஒரு தையல் போட்டுருங்க. இப்போ இது ரெண்டும் கரெக்டாக வருதான்னு வந்து பார்த்துக்கிறோங்க. அப்போ தான் வந்து டாட் அது இதுக்கு நேரம் வந்து உங்களுக்கு கரெக்டாக வருதான்னு தெரியும். இப்போ கொக்கி பட்டி வீப்பட்டி வந்து எடுத்துக்குவோம்.
இப்போ நம்ம கழுத்து கட் பண்ணோம் பாருங்கள், பாக்கழுத்து, அதை அப்படியே வந்து இதை மடித்து போட்டுக்கிறோங்க. இதை வந்து நீங்கள் அளவு பார்த்துக்கிறோங்க, எவ்வளோ தேவைப்படுது அப்படின்னு வந்து அளவு பார்த்துக்கிறோங்க. அதை விட ஒரு அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வந்து வச்சு இந்த ரெண்டு கிளாத்தாக இருக்கிறத அதை கட் பண்ணிக்கிறோங்க. வி அடிக்கிறதுக்கும் துணி நல்ல திக்கான துணி ஆயிரும், உங்களுக்கு வந்து வளையம் வைக்கிறதுக்கும் கரெக்டாக வந்துடும். இப்போ இதை வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ நம்ம வந்து கொக்கி அடிச்சிடலாம். ஓப்பன் சைடு வந்து இந்த பக்கம் வச்சுக்கிறோங்க. லைட்டாக வந்து பார்த்துக்கிறோங்க அளவு கரெக்டாக இருக்கான்னு. இதை வந்து கீழே வந்து லைட்டாக மடிச்சுக்கிறோங்க. ரெண்டு விதமாக அடிக்கலாம். இதை வந்து கீழே வந்து மடிச்சு விடுங்க, கீழ் துணி மடிஞ்சிடாமல். இப்போ இதை வந்து அப்படியே திருப்பிடுங்க. இப்போ இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத கரைச்சி விட்ருங்க. இப்போ இதை ஒரு மடிப்பு மடிச்சுட்டு ரெண்டாவது மடிப்பு வந்து இது வந்து உங்களுக்கு வந்து கொக்கிக்கு உள்ளது. நம்ம ஆல்ரெடி கீழே வந்து மடிச்சிருக்கோம். இந்த ஏற்ற இறக்கம் மாத்திரம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு தையல் ஓட்டிடுங்க. இப்போ அவ்வளோதான், கொக்கி போட்டாச்சு. இது வந்து வி அடிக்கிற பக்கம், அதாவது வளையம் வைக்கிறது. இப்போ அதே மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து லைட்டாக கரைச்சி விட்டு இந்த பிசுறு இருக்கிறது இந்த பக்கம் இருக்குது, லைட்டாக வந்து கீழே ஒரு 1/4 இன்ச்சு வந்து இதோட சேர்த்து வச்சுக்கோங்க. இதை அப்படியே மடிச்சு விடுங்க. நீங்கள் மேலேயும் மடித்து வச்சு தைக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ அதை அப்படியே திருப்பிடுங்க உள்ளுக்குள்ளே, இந்த பிசுறு வந்து உள்ளே போயிடும். இங்கேயே மடிச்சிட்டிங்கன்னா லாஸ்ட் வந்து உங்களுக்கு மடிக்கிறதுக்கு தேவையில்லை, அதுக்காண்டி தான். இப்போ இதை அப்படியே வந்து வளையம் வைக்கிறதுக்கு அடித்து விட்ருங்க. வி அடிக்கிறதுனால அடிச்சுக்கலாம், நீங்கள் வளையம் வைக்கிறதுனாலும் வந்து வச்சுக்கலாம். இப்போ இது வந்து ஏத்தறக்கம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கணும். ரெண்டும் அளவு கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் கூட வித்தியாசமே இல்லை. லைட்டாக வந்து ஒரு துணுண்டு மாத்திரம் கரைச்சி விடுங்க. இப்போ நம்ம தச்சு வச்சுருக்க முதுகு பகுதியை எடுத்து இப்போ இதில் வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணிடுங்க. கரெக்டாக கொக்கி பக்கம் ரெண்டையும் வந்து இதை வந்து வெளிப்பக்கமாக போட்டுக்கிறோங்க, இதை வந்து உள் பக்கமாக போட்டுக்கிறோங்க. அதை ரெண்டையும் மாற்றி மாற்றி மேலே வந்து போட்டுக்கிறோங்க. இப்போ நீங்கள் தையலுக்கு எந்த அளவு விட்டுருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து மடிச்சுக்கிறோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் இப்போ அவ்வளோதான். இப்போ இந்த ஏற்ற இறக்கம் வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறது வந்து பாருங்கள். கரெக்டாக இருக்குது. ஒரு 1/4 இன்ச்சு வருது. அதை லைட்டாக இதில் நம்ம கரைச்சி விட்டுட்டு அப்படியே ஜாயின் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து உங்களுக்கு கழுத்து பீஸு கட் பண்ணி காமிக்கிறேன். ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு வந்து எடுத்துக்கிறோங்க பீஸ் வந்து. இது பாக்கழுத்து. கிராஸ் பீஸ் தான் வேணும் இதுக்கு வந்து. அதனால் தாராளமாக வந்து பீஸ் எடுத்துக்கிறோங்க. இது வந்து ஜாயின் போட முடியாது ஓயாமல், அதனால் அளவு மாத்திரம் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த 4 பீஸ் வந்து நமக்கு வந்து போதும். இதுக்கு வந்து நீங்கள் நேர் பார்த்து ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. கரெக்டாக அது அதுக்கு நேரம் மாத்திரம். கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால நமக்கு வந்து நல்லா நீட்டாகவே இழுத்து கொடுக்கும். அதனால் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. துணி நிறைய இருந்ததுன்னா நீங்கள் 2 பிட்டில் கூட போட்டு முடிச்சிடலாம். இது வந்து துணி கம்மியாக தான் இருந்தது. இப்போ ஃபுல்லாக நான் ஜாயின் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 1/4 இன்ச்சு வந்து முதல்ல மடித்து தையல் போட்டுருங்க. நல்லா ஒரே மாதிரி வந்து அடிச்சிருங்க. நீங்கள் பாக்கழுத்து ரவுண்டு கழுத்து ரெண்டுக்குமே இந்த மாதிரி அடிச்சுட்டு அடிக்கலாம். இப்போ பிசுறு அடித்த பக்கம் இந்த பக்கம் இருக்குது. இது வந்து பிசுறு நம்ம வந்து தைக்காத பக்கம் இந்த பக்கம் இருக்குது. இப்போ எனக்கு வந்து வெளிப்பக்கம் வந்து கொக்கி வைக்கிற பக்கம் வருது. இப்போ இதை வந்து ஒரு 1/4 இன்ச்சு மடிச்சுக்கிறோங்க. சும்மா ரெண்டு ஃப்ளீட்டு, அதாவது ஒரு ஃப்ளீட்டோ ரெண்டு ஃப்ளீட்டோ வந்து பிடிச்சி விடுங்க. அப்பட்ட நல்லா வந்து திரும்பவும் ஃபினிஷிங் நீட்டாக கிடைக்கும். பாக்கழுத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு வந்து கழுத்துக்கு அகலத்துக்கு வெட்டி இருக்கிறீங்களோ தைக்கிறதுக்கு அதை அப்படியே தைச்சிக்கிட்டு வந்துடுங்க.
இப்போ கரெக்டாக பா வர்ற இடத்துல வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியும். அந்த இடத்துல வந்து கரெக்டாக இப்போ இந்த பீஸை வந்து இந்த மாதிரி ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. கரெக்டாக இந்த மாதிரி உள்ளர வந்து திருப்பி இப்படி ஒரு மடிப்பு மடிச்சுட்டு அந்த இடத்துல வந்து அப்படியே திருப்பிக்கிடுங்க. அப்படியே ஊசியை இறக்கிட்டு அப்படியே திருப்புங்க நேராக. இப்போ அதே மாதிரி இந்த பக்கமும் வந்து நமக்கு வந்து பா இருக்குது. அதே மாதிரி இப்போ இந்த நம்ம எங்கே அந்த பக்கம் மடித்தோமோ அதே மாதிரி மடிச்சிருங்க. கரெக்டாக ஊசியை இறக்கிட்டு அப்படியே திருப்புங்க. இந்த ரெண்டு இடம் மாத்திரம்தான் நமக்கு வந்து மடிக்கிறதுக்கான இடமே. இப்போ முன்னாடி வந்து கரெக்டாக அந்த ஃப்ளீட்டு எத்தனை தேவையோ மடிச்சு விட்ருங்க. அந்த வளைவு வந்து அழகாக வரும். அதுக்காண்டி நம்ம வந்து இப்போ நம்ம எப்படி கால் இஞ்சி மடித்தோமோ அதே மாதிரி இதை வந்து மடிச்சு விட்ருங்க. இப்போ அங்கே இங்கே கரெக்டாக அந்த ரவுண்டுக்கு மாத்திரம் லைட்டாக சிசர் கட் போட்டுட்டு இப்போ பாருங்கள், அந்த பா எங்கே எங்கே திருப்பி இருக்கோமோ அந்தந்த இடத்துல கரெக்டாக வந்து ஒரு கட் பண்ணிடுங்க. அப்போ தான் வந்து அந்த மூளை வந்து திரும்பும் நல்லா நீட்டாக. எந்த இடத்துல திருப்பி இருக்கீங்களோ அந்த இடத்துல வந்து அவ்வளோதான். இதில் வேலை வந்து உங்களுக்கு கழுத்து பீஸ் அடிக்கிறது இவ்வளோதான் வேலை. இப்போ நம்ம இந்த பக்கம் வந்து பிசுறு அடித்தாச்சு, ஒரு பக்கம் உள்ளே ஜாயின் பண்ணியாச்சு. அது அப்படியே திருப்பிடுங்க. திருப்பிட்டு இப்போ ஒரு மடிப்பு மடிச்சிருங்க. மடிச்சிட்டிங்கன்னா பிசுறு ஃபுல்லாக உள்ளே போயிடும். இப்போ இந்த முதல்ல வந்து இந்த ஒட்டு தையல் போட்டுருங்க. இந்த ஓரத்தில் ஃபுல்லாக மடித்து அப்படியே கரெக்டாக ஓரத்தில் போட்டுக்கிட்டு வந்துடுங்க தையலை. இப்போ கரெக்டாக எங்கே மடிச்சிருக்கீங்களோ அந்த பாக்கழுத்து வந்து திரும்பி இருக்குது பாருங்கள். அதை ஊசியை வந்து கரெக்டாக தச்சு அதில் வந்து கொண்டு வந்து இறக்கிருங்க. இறக்கிட்டு அதை அப்படியே திருப்புங்க. அதே மாதிரி இந்த மூலையும் கரெக்டாக ஷார்ப்பாக கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே திருப்புங்க. திருப்பிட்டு நம்ம கிளாத் எவ்வளோ இருக்கோ அதை வந்து மடிச்சுட்டு தையல் போட்டுருங்க. நம்ம கரெக்டாக அங்கே இங்கே கட் பண்ணியிருக்கிறதுனால அந்த திரும்புறதும் வந்து நீட்டாக திரும்பும் உங்களுக்கு. அதை அப்படியே வந்து திருப்பிடுங்க. இப்போ ஒரு தையல் இந்த தையல் போட்டாச்சு. நம்ம வந்து ஒட்டு தையல் ஒன்று போட்டுடலாம். ஓரத்துலேயே போட்டுருங்க. கரெக்டாக கொண்டு வந்து அந்த கரெக்டாக அந்த மூலையில் ஊசியை வந்து திருப்பிக்கிடுங்க. இறக்கிட்டு அதுக்கு நேராக அப்படியே திருப்புங்க.
அப்படியே அதை வந்து திருப்பிடுங்க. கரெக்டாக ஒட்டு தையல் போட்டுருங்க. இப்போ உங்களுக்கு முன்னாடி வளைவு எவ்வளோ நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். பின்னாடி பா வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. நம்ம மடிச்சு விட்டதுனால கரெக்டாக அந்த பாக்கழுத்து மாத்திரம் வந்து நீட்டாக வந்துடும். உங்களுக்கு எந்த இதுவும் இல்லாமல் பா வந்து நேராக வந்திருக்கு பாருங்கள். இந்த கரெக்டாக அந்த டேர்னிங்கில் மாத்திரம் அங்கங்கே வந்து நல்லா மடிச்சு விட்ருங்க. அதே மாதிரி இந்த பக்கத்தில் வந்து திருப்பிட்டு மூளையை கட் பண்ணிட்டு திருப்பினீங்கன்னா பாக்கழுத்து வந்து ஈஸியாக வந்துடும். இந்த இப்போ நம்ம மடிச்சு விட்டதுனால முன்னாடி ரவுண்டு வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக வந்திருக்கு பாருங்கள். இந்த ரவுண்டு அழகாக வரணும். ரெண்டு பக்கமுமே போடும்போது ஒரு கிராஸ் இல்லாமல் வரணும். இப்போ ஸ்லீவ் ஜாயின் பண்ணிட்டு சைடு பிடிக்கிறது தான் வேலை. ஆல்ரெடி சைடு பிடிக்கிறது எப்படிங்கிறது வந்து நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கட்டிங் பார்த்தீங்கன்னாலும் புரியும், அதே மாதிரி பார்க்குறது எப்படி தைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஈஸியாக சொல்லி கொடுத்துருக்கேன். தொடர்ந்து நான் போடுற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.